மச்சான் சாச்சு புட்டா மச்சான், நம்மளோட இருபத்தேழு வருஷ சாதனைய ஒரு நிமிஷத்துல இப்படி சுக்குநூறு ஆக்கி புட்டிங்களே. இப்படி வந்து இந்தியன் cricket ஃபேன்ஸ் எல்லாம் வந்து புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல ஸ்ரீலங்கா இந்தியாவை ரொம்ப அழகா வின் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடந்த மேட்ச்ல ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி இருநூத்தி நாற்பத்தி எட்டு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படின்னா, இது ஒரு நல்ல டீசென்டான டார்கெட் தான், நம்ம இந்தியா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க, கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண முடியும்னு நினைச்சோம். ஆனா எப்பயுமே வழக்கமா நம்ம இந்தியாவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும், மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேன் தான் வந்து சொதப்பாங்க. ஆனா இன்னைக்கு சுப்மன் கில் வந்து ரொம்ப வேகமாவே பெர்னாண்டோவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அவர் அவுட் ஆனதுக்கு அப்புறம் ரோஹித் சர்மா வந்து நின்று ஒரு சூப்பரான இன்னிங்ஸை தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. சரி, அவரோட இன்னிங்ஸ் அப்படியே கண்டினியூ ஆகும் நினைக்கும் போது அவரையும் துனித் வெல்லாலகே வந்து தூக்கிட்டாருங்க. அவர் போனதுக்கு அப்புறம் இன்னைக்கு ரிஷப் பண்ட் வந்திருக்காரு, இவர் பட்டைய கலப்பாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இவரையும் தீக்ஷனா வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவுக்கு எமனா வந்தாருங்க துனித் வெல்லாலகே. வந்த மனுஷன் அடுத்தடுத்து விக்கெட்டை வந்து எடுத்தாரு. கோலி அவுட் பண்ணாரு, அக்சர் பட்டேல், ஸ்ரேயஸ் ஐயர்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி மூணு விக்கெட் வந்து எடுத்தாரு. இதனால நம்ம இந்தியானால ஒண்ணுமே பண்ண முடியல. சரி, வெள்ளாளகே தான் இப்படி மாத்தி மாத்தி விக்கெட் எடுக்கிறாருன்னு பார்த்தா வேண்டர்ஸே இருந்துகிட்டு போன மேட்ச்ல நான் கொடுத்த பவுலிங் உங்க கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா, அதுக்கு தகுந்தாப்புல இந்த மேட்ச்லயும் பட்டைய கலப்பேன்னு சொல்லி அவரும் அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் வந்து எடுத்தாரு. இதனால நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ்னால ஒண்ணுமே பண்ண முடியலங்க. என்னதான் ஒரு பக்கம் விக்கெட் வந்து போனாலும் நம்மளோட தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர் மட்டும் ஒரு ஆளா நின்று மனுஷன் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பினாரு. ஆனா என்னதான் அவர் ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாலும் அவரும் ஒரு கட்டத்துல வந்து சிக்ஸரோட பால்ல அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நூத்தி முப்பத்தி எட்டு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோங்க. இதனால இந்த மேட்சை ஸ்ரீலங்கா ரொம்ப கம்ஃபர்டபுளா நூத்தி பத்து ரன் வித்தியாசத்துல வின் பண்ணி இமாலய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. உண்மையிலே இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா ஸ்ரீலங்கா வந்து இந்தியாவுக்கு எதிரான ஓடிஐ சீரீஸை வந்து வின் பண்ணிட்டாங்க. டி டுவெண்ட்டி சீரீஸ்ல நம்ம கிட்ட தோத்ததுக்கு இந்தியாவை பழிக்கு பழி வாங்கிட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இது மட்டும் இல்லாம நம்மளோட இருபத்தேழு வருஷ சாதனையை சுக்குநூறாக்கிட்டாங்க. இருபத்தேழு வருஷத்துல வந்து ஸ்ரீலங்கா நம்ம கிட்ட ஓடிஐ சீரீஸ் வின் பண்ணதே இல்லை. ஆனா இந்த ஒரு வரலாற்றை மாத்தி அமைச்சு நாங்க வந்து உங்க கூட ஓடிஐ சீரீஸை வின் பண்ணுவோம்னு சொல்லி இந்த சீரீஸை வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே ஸ்ரீலங்கன் cricket டீம் வந்து மிகப்பெரிய கம்பேக்கை இப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.